என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஆன்மீகத்தை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நாம் பேசுகிறது எல்லாமே ஆன்மீகத்துக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்டது தான். இந்த ஆன்மீகம்னா முதல்ல என்ன? ஆன்மீகம் என்பது ஆன்மா அகத்தினுள், அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிறத தெரியப்படுத்துறது தான் ஆன்மீகம். இந்த ஆன்மா வெட்ட முடியாது, உலர்த்த முடியாது, உருவம் இல்லாதது, எல்லாமும் உள்ளது என்பதை தெரிவிப்பது தான் ஆன்மீகம். பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, சத் சங்கம்னு சொல்லியிருப்பாங்க. சத் சங்கம்னா சத் என்றால் உண்மை, சத்தியம். சங்கம் என்றால் கலப்பது, சத்தியத்தோடு கலப்பது. இப்போ இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளையோ நல்ல விஷயங்களையோ ஆன்மீக விஷயங்களையோ பேசும்பொழுது நமக்கு இருக்கிற உள்ளார்ந்த அமைப்புகளில் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சு நம்மளுடைய உணர்வு நிலை பெருக ஆரம்பிக்கும். உணர்வு நிலை பெருக ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய உணர்வு ஒரு கூர்மையாக முழுமையாக ஆகும் பொழுது நம்ம யாருன்றதுக்கான விடை கிடைச்சிரும். அப்போது நம்ம இதெல்லாம் ஏன் செய்கிறோம், அதெல்லாம் ஏன் செய்கிறோன்றது நமக்கு தன்னாலேயே புரிய ஆரம்பிக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சிறு வேண்டுகோள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக இந்த சேனல் வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்காக புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஒரு நல்ல கான்செப்டுங்க. குழந்தையாய் மாறுதல்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. குழந்தையா மாறும் பொழுது கள்ளங்கபடமற்ற தன்மையில் இருப்ப, அந்த சமயத்தில் நீயே இறைவனாக மாறுவேன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு குழந்தை இறைவனா? அந்த குழந்தை தான் இறைவன்றதை உணர முடியுமா? கிடையாது. ஆனால் அதற்குள் கள்ளங்கபடம் இல்லாதனால அது இறைத்தன்மையாகவே இருக்கு. அதை தன்னால் உணர முடியல. காரணம் என்னன்னா, வளர்ச்சி அடைந்த நிலையில்தான் நம்மளுடைய உணர்வு நிலைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த சென்சார்ஸ் நல்லபடியாக வேலை செய்யும் பொழுதுதான் நாம் அந்த சென்சார் நல்லபடியாக வேலை செய்யும் பொழுதும் நம்ம குழந்தையாக மாறணும்னா, கள்ளங்கபடம் அற்ற தன்மைக்கு மாறணும்னா, கள்ளங்கபடம் அற்ற தன்மை தான் குழந்தை நிலை. அந்த தன்மைக்கு மாறணும்னா நம்மளுடைய உணர்வு நிலையானது நம்ம யாருன்றதை பரிபூர்ணமாக உணர ஆரம்பிச்சிடும். நான் தான் கடவுள்ன்றதை உணர ஆரம்பிப்போம். இப்போ இந்த கடவுள் தன்னைத்தானே உணர்வதற்காக தான் இந்த ஆறாவது அறிவு நாம் பிறந்திருக்கோம். ஸோ கடவுள் நாம தான், ஆனால் நம்ம அதை மறந்துட்டு வெளி உலகத்தில் இருக்கோம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த குழந்தையாய் மாறுதல்னும் பொழுது, ஒரு குழந்தை வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும் பொழுது கடவுளை நம்புதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பிக்கை ஆழமானதாக இருக்கும். எந்த கேள்வியும் எந்த சந்தேகமும் அதுக்கு இருக்காது. அதை சொல்லக்கூடிய கதை தான் இந்த பிரகலாதன் கதை. கேள்விப்பட்டிருப்பீங்க. திரும்பவும் இந்த கதையை நீ எதுக்கையா சொல்றேன்னா, இந்த கதையை நீங்கள் கொஞ்சம் கேட்க ஆரம்பிங்க. இதில் இருக்கிற ஆழ்ந்த மெசேஜ் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு குழந்தையோட நம்பிக்கை போல நம்முடைய நம்பிக்கை இருக்கணும், நம்மளுடைய விசுவாசம் இருக்கணும். இந்த குழந்தையை போல் ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது நிச்சயமா இறைவன் நம் கண்களுக்கு காட்சி கொடுப்பான்றதை உணர்த்துறது தான் இந்த கதை.
அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க அம்மா வயிற்றுல கரு இருக்கும். அந்த கருவில் பிரகலாதனாய் உருவாயிட்டு இருக்கும். அந்த பிரகலாதன் உருவாயிட்டு இருப்பான். அந்த சமயத்தில் நாரத மகரிஷி வருவார். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை அவர் அப்பப்போ சொல்கிறதுனால அந்த குழந்தை கேட்டுட்டு அதையே சொல்ல ஆரம்பிக்கும். அதாவது சொல்ல ஆரம்பிக்கணும்னா வாயால் சொல்லாது, ஏன்னா அது முழுசாக உருவாயிருக்காது. அது ஒரு பிளாங்க் பேப்பர், அதற்குள்ளே இதை எழுதப்படும், இந்த பதிவு பதிய வைக்கப்படும். ஸோ இந்த ஓம் நமோ நாராயணா, நாராயணான்றதுக்கு என்ன? இப்போது இந்து மதத்தில், இந்து சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பேர்லையும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. இந்த நாராயணான்ற பேரில் ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. நாராயணன் எங்கும் நிறைந்திருப்பவன், நீரில் இருப்பவன், அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நாராயணன் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பவன், இப்படியெல்லாம் வந்து பலவித இது அதுக்கு ஒரு சொல்றாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் எங்கும் நிறைந்திருப்பவன் தான் அந்த நாராயணனுக்கு அர்த்தம். ஸோ இந்த குழந்தைக்கு அதை போதிச்ச உடனே இவங்க அப்பா இறைஞன், அரக்கத்தனம் கொண்டவன். அரக்கத்தனம்னா நீங்கள் சொல்ற மாதிரி பெரிய உருவம் அதெல்லாம் கிடையாது. தன்னுடைய எண்ணங்கள் தீய எண்ணங்களாக கொண்டவன், தன்னுடைய சுயநலத்தன்மை பெருகினவன், அவன் தான் அரக்கன். இவன் இருக்கும்போது இவன் இந்த குழந்தை பிறந்துருவான். பிறந்து வளர்ந்தப்போ இவன் ஓம் நமோ நாராயணான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு குருகுலத்துலேருந்து அவங்க ஆசிரியர் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுவார். அவங்க அப்பா சொல்லுவார், டேய் என் பேரை சொல்கிறா, அவன் நாராயணன் யாருன்னே யாருக்குமே தெரியாது, அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது, கண்ணுக்கு தெரியாதவனை போய் சொல்லிக்கிட்டு என்னடா பண்ண, எங்கும் நிறைந்திருப்பவனே உன்னை வணங்குகிறேன்னு சொல்றதுனால என்னடா பிரயோஜனம், அப்பா நான் இருக்கேன், ஓம் இரண்யாய நமகன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் குழந்தை கேட்க மாட்டான், அதையே சொல்லுவான். இந்த குழந்தைய பலவிதமாக துன்புறுத்தும் பொழுதும் அந்த குழந்தைக்கு ஒரே நம்பிக்கை, அது எந்த கேள்வியும் கேட்காது, இதுலேருந்து அவன் பார்த்துக்க போகிறான், படைச்சவன் அவன், அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை, முழு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த இரண்யனுக்கு கோபம் வந்துட்டு, டேய் உன் கடவுள் எங்கடா இருக்கான்? ஏன்னா இவன் செஞ்ச செயல்கள் எதுவுமே அந்த குழந்தைய பாதிக்கல, அதனால அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். எங்கடா இருக்கான் காட்டு, இன்னைக்கு நான் அவன் கூட மோதிடுறேன், உன்னால் முடியுமானான்னு. அவனுக்கு என்ன நம்பிக்கைன்னா, கடவுளை எங்கடா காட்ட முடியும், உங்களுக்கெல்லாம் கடவுளை கண்ணுக்கு தெரியாதவன், அப்படி இருக்கும்போது கடவுளை உனக்கு எப்படா தெரியும், அதனால் இந்த பையனால் முடியாதுன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்லுவான், எல்லா இடத்துலையும் நிறைந்திருப்பவர் அவர். அப்போ இந்த தூணில் இருப்பானா? இருப்பான். தூணை பிளப்பான். தூண்லேருந்து கடவுளுக்கு வந்து அந்த சமயத்தில் இந்த குழந்தை நம்ம மேலே முழு நம்பிக்கை வச்சிருக்கே, இது எந்த பக்கம் என்ன சொல்லுன்னு தெரியாது, அதனால் எல்லா இடத்துலையும் அவர் நிறைஞ்சிருப்பார். இப்போது அந்த சமயத்தில் இரண்யன் ஒரு வரம் வாங்கியிருப்பான், எனக்கு வெளியிலையும் சாவு இல்லை, வீட்டுக்கு உள்ளேயும் சாவு இல்லை, ராத்திரிலையும் கிடையாது, பகல்லையும் கிடையாதுன்னு இந்த மாதிரியான வரங்கள்லாம் வாங்கியிருப்பான். அப்போ அந்த வரங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அவனை கொலை பண்ணணும். மனுஷனாலையும் இல்லை, பறவைனாலையும் இல்லை, மிருகத்தினாலையும் இல்லைன்னும் பொழுது, சரி இந்த குழந்தை சொல்லிட்டான்னா இவனுக்கு இவன் வாங்கின வரத்தையும் நான் மீற முடியாது, ஆனால் இதெல்லாம் மாறி ஒரு விஷயம் பண்ணணும் பொழுது அப்போ தான் நரசிம்மன்ற அவதாரம் எடுப்பார். மிருகமாகவும் இல்லாமல் மனிதனாகவும் இல்லாமல் பாதி பாதியாக எல்லாத்துலேயும் வந்துட்டு காலையிலையும் இல்லாமல் ராத்திரியும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் இல்லாமல் வெளியே இல்லாமல் வாசப்படியில் வச்சு இவனை சித்திரவதை பண்ணுறதா நினச்சிட்டு மனசில் வச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்காக எல்லாத்துலேயும் பரவி இருப்பார். இப்போ இந்த தூணில் இருப்பானான்னு கேட்கும்போது இருப்பானோடனே பொழந்த உடனே அங்கேருந்து இந்த நரசிம்மம் வரும், அவனை வாசப்படியில் வச்சு வதம் பண்ணும். ஸோ இதுதான் கதை. இது ஒரு கதையாகவே இருக்கட்டும், உண்மையாக நடந்த சம்பவமா இல்லையா அதெல்லாம் நம்ம ஆராய வேண்டாம். ஆனால் இதில் இருக்கிற மெசேஜை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த மெசேஜ் என்ன சொல்லுது?
கடவுள் என்பவனை, அதாவது உங்களை நீங்கள் உணர வேண்டும் என்றால் அதில் முழு நம்பிக்கை வேண்டும். அவன் கண்ணுக்கு தெரிகிறானா இல்லையான்றது இல்லை. ஆனால் இந்த கண்ணுக்கு தெரியாதவனை நாம் நம்ம மைண்டு கேட்ச் பண்ண முடியாதுன்றதுனால நம்ம பெரியவங்கள் உண்டாக்கி வைத்தது தான் விக்கிரகங்கள், கோயில்கள். இந்த கோயில்கள் மூலமாக நாம் போக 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 அதில் சில விஞ்ஞானத்தனத்தையும் புகுத்தி இருக்காங்க. பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கிற சக்தி கர்ப்ப கிரகத்துக்குள்ள, இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் அப்புறமேற்பட்டு கூகுளில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய ஆழமான நம்பிக்கை குழந்தைத்தனமாக இருக்க வேண்டும். ஏன் குழந்தைத்தனம்னா அதுக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை. தன்னுடைய அப்பா இப்போ மேலேருந்து ஒரு குழந்தைய நான் குதிக்க சொல்கிறேன், என்னோட குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை நான் குதிக்க சொல்கிறேன். அவனுக்கு ஒரு 10 வயசுன்னு வச்சுக்கோங்க. அப்பா குதின்னு சொல்லிட்டா குதிச்சிருவான் உடனே. ஏன் எதுக்குன்னெலாம் கேள்வியே கேட்க மாட்டான். ஏன் தெரியுமா? தன்னோட அப்பா தன்னை காப்பாற்றுவாருன்ற அவனுக்கு ஒரு நம்பிக்கை. சரி, அது கண்ணுக்கு தெரிஞ்ச அப்பா காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கை. ஆனால் கண்ணுக்கு தெரியாத அந்த இறைவனை முழுமையாக நம்புறதுன்றது வந்து கஷ்டமான விஷயம்தான். ஆனால் அந்த பக்குவத்தை நமக்கு கொண்டு வரதுக்காக தான் கோவில்கள் மற்ற விஷயங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு, விக்கிரகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் இதிலெல்லாம் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம அதில் ஆழ்ந்து ஈடுபட ஆரம்பித்தோன்னா நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். அந்த சிலை நம்ம கூட பேசுமா? நமக்கும் அதுக்கும் என்ன உறவு? சரி, அப்போ சிலை இருக்குன்னா நான் பேசுறது சிலைக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எங்கேயோ ஒரு உருவத்தை ஒரு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நான் அதுக்கிட்ட பேசினா அந்த ஃபோட்டோவில் இருக்கிற என்னோட நண்பனோட உருவத்துக்கு அதை நான் சொல்றது கேட்குமா? இந்த கேள்விகள்லாம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். எனக்கு வந்ததுனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாம் அத்வைதத்துக்குள்ள நுழைய ஆரம்பிப்போம். இரண்டற்ற தன்மை. அப்போ இறைவன் என்பவன் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கான், அவன் உருவமற்றவன், தனக்குள் எனக்குள்ளேயும் இருக்கான், அவனை நான் எப்படி பார்க்கறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கான ஆன்சர்ஸும் உங்களுக்குள்ள இருக்கிற குரு கண்ணை முழிச்சுக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. அதனால் பெரியவங்க சொன்ன அந்த வழிகளை எந்தவித கேள்விகளும் கேட்காமல் நாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக மேன்மையை பெறுவோம். ஒரு விஷயத்தில் நம்ம சொல்லலாம், நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மான்னு முன்னோர்கள் வழியாக தான் அவங்க கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. என்ன அற்புதம் அப்படின்னீங்கன்னா நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு, அது நமக்கு தெரியாது. காரணம் என்னென்னா இன்றைக்கி பகுத்தறிவுவாதிகள் ஏராளம். பகுத்தறிவுன்னு சொல்லிக்கிட்டு அதை என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது நமக்கு அந்த அரசியலே தேவையில்லை, ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் ஒட்டாது. ஸோ நம்ம முன்னோர்களில் நிறைய சித்தர்கள் உருவாயிருக்காங்க, இறைவனை தனக்குள்ளே பார்த்தவங்க உருவாகியிருக்காங்க. ஸோ இந்த இறைவனை நமக்குள் தேட கற்றுக் கொடுப்பது தான் ஆன்மீகம். ஸோ நிறைய கதைகளை படிப்போம். இந்த கதைகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிற மெசேஜை ஆழ்ந்து ஆராய்ந்து நம்முடைய ஆறாவது அறிவுக்கு உட்படுத்தி அதை பகுத்தறிந்து பார்த்து, இதுதான் பகுத்தறிவு. நாம் நம்ம ஆன்மீக பயணத்தில் வெற்றி நடை போடுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.